அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து ஜென்ம ராசிக்கு பயிற்சியாகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் புதனால் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் சவால்களை அனைத்தையுமே சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார். அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறார். மிதுனமும் கன்னியும் அவரது ராசிகள். நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது. ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு, அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை கொடுப்பாரு. அவ்வளவு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பார். அது மட்டுமில்லாமல் புதனுடைய வலிவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட புதன் அறிவு சுடர் தருவதில் வல்லவராக திகழக்கூடியவர். அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப ஆரம்ப கல்வியை குறிப்பது. நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது. இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். இவ்வளவு மேன்மை கொண்ட புதன் ஒருவேளை கெட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது மனநல பாதிப்பு, நரம்பு சம்பந்தமான நோய்கள், நரம்பு தளர்ச்சி, வெண்குஷ்டம், உடம்பில் அதிகமான வியர்வை, ஆண்மலட்டுத்தன்மை, அவ்வப்பொழுது தலை சுற்றல், காது கேளாமை, உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநிலை பாதிப்பு ஏற்படும். சுக்கிரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இப்படிப்பட்ட புதன் சந்திரனோடு சேர்ந்து கெட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள். தேவையற்ற கவலை அவர்களுக்கு வாட்டும். செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மனக்குழப்பமும் ஏற்படும். சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. ஜாதக கட்டங்களில் பனிரெண்டு பாவங்கள் உண்டு. அந்த பனிரெண்டு பாவங்களில் புதன் ஒவ்வொரு கட்டத்திலும் சஞ்சரிக்க என்ன மாதிரியான சூழ்நிலைகள், என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம், இலக்கிய ஈடுபாடு, உயர்கல்வி. இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சு. மூன்றாம் இடத்தில் இருக்க லஞ்சத்தன்மை, ஆனால் பெண்களை கவர்ந்திழுக்கும் தன்மை. நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி, பூர்வீக சொத்து. ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள். ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைப்படும். அது மட்டுமில்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி, மனைவி மூலம் செல்வம் உண்டாகும். எட்டாம் இடத்தில் இருக்க தீர்க்காயுள், நல்ல மக்கட்பேறு உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம், கலைகளில் நாட்டம் உண்டாகும். பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர், நல்ல உத்தியோகம். பதினொன்னில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும். பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும். சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் நிலையில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இப்படிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, மலர் வெண்காந்தல், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அலித்தன்மை உடைய கிரகம். புதனுக்குரிய நிறம் பச்சை. உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது, உலோகங்களில் பித்தளையை குறிப்பது புதன். மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம், சிற்பம், ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை. இரத்தினம் பச்சைக்கல். புதனுக்குரிய தீபம் கற்பூரம். புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு. அது மட்டுமில்லாமல் புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும். சுவைகளில் உவர்ப்பு சுவையும், பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர். மகாவிஷ்ணு அதிதேவதை. ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பார். உபய ராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமச குணம் மிகுந்தவர். கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று கிடைக்கின்றவர் புதன் மட்டுமே. இவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். அது மட்டுமில்லாமல் பத்திர யோகம் தருவதில் புதன் வல்லவர். அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள். இதிலே ஒரு யோகம்தான் இந்த பத்திர யோகம். புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும். இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை செய்வார்கள். அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும். சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும். நிறைய சம்பாதிப்பார்கள். பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திர யோகம் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய புகழையும் தரும். பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர யோகத்தை நம்மால் காண முடியும். அது மட்டுமில்லாமல் புதன்காரனை பொறுத்த வரைக்கும் புத்திக்காரகன் என்று புத்திக்காரகரான புதன் அறிவை தருபவர், வித்தையை தருபவர், சிந்திக்கும் திறனை தருபவர், வாக்கு சாதுரியத்தை தந்து ஏற்றத்தை செய்பவர். ஆனால் புதன் மட்டுமே இத்தனையும் தருவதில்லை. புதன் கெட்டால் புத்தி கெடும் என்பார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் ஒரு முழு முழுமையான நிலையை ஒரு ஜாதகத்திற்கு செய்து விடுவதில்லை. புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத பல சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான குரு வக்ரம் நீங்கி முழு பலம் பெற்று இருக்கிறாருங்க. ராசியையும் பார்வையிடுகிறார். இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. லாப ராசி பாக்கிய ராசியையும் பார்வையிடுகிறாரு. மூன்றில் சனி இருக்கிறாருங்க. வேறு என்னங்க வேண்டும் உங்களுக்கு? அந்த அளவிற்கு பல முன்னேற்றங்களும் எதிர்பாராத பண வள பணவரவும் வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. சுக்கிரபலம் மிக அற்புதமாக இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு யோகமான ஒரு வாரமா காலகட்டமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க. வர்த்தகம் தொழில் லாபகரமாக இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய முயற்சிகள் பலனளிக்குங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு அதிகாரம், பொறுப்பு, செல்வாக்கு கொடுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. அதுவும் சிறு முயற்சியிலே உங்களுடைய மனதிற்கு மிகவும் பிடித்தமான வேலை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. புதிய வீடு வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டுங்க. சிலருக்கு சாதகமான இடமாறுதல் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சி ஆவதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நாளில் ராகு இருப்பதால் தேவையற்ற மன உளைச்சல் இருக்குங்க. இதிலும் திடீர் திடீரென்று விரக்தி ஏற்படுங்க. தேவையற்ற விரோதங்கள் ஏற்படுவதை கவனத்துடன் தடுக்க வேண்டுங்க. டென்ஷன், மனக்குழப்பம் வேண்டாங்க. எந்த ஒரு இதாக இருந்தாலும் யோசித்து நிதானமாக செயல்படுங்க. தாயினுடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. அவர்கள் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட அவர்களை மருத்துவரிடம் அழைத்து சென்று அவர்கள் அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவத்தோம் என்று செய்ய வேண்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று செய்ய வேண்டாம். யோசித்து சிந்தித்து ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செயல்முறைப்படுத்துவது மிக மிக நல்லதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கண்ணனை சிறிது வெண்ணெய் நிவேதனம் செய்து வழிபட பிள்ளைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.